ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து என் வீட்டுக்காரர் எனக்கு கொடுக்குற பணத்தில் நான் எப்படி பட்ஜெட் போட்டு எப்படி சேவ் பண்ணுறேன், எதுலெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி தான் அங்கே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட முடியலங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் என்னால் போட முடியல. நான் அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இனிமேல் வீடியோ ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து என் வீட்டுக்கார், என் வீட்டில் என் கணவர் எனக்கு கொடுக்கும் மாத சம்பளம் 20,000. எனக்கு வந்து 20,000 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த 20,000 ஒரு 10,000 வந்து வாடகை சேமிப்புக்கும், ஒரு 10,000 என்னோட தின செலவுகளுக்கும், அதாவது மாத செலவுகளுக்கும் நான் வந்து எடுத்து வைக்கிறேன். அதை வந்து பற்றி பார்த்துடலாம். நான் வந்து இந்த 10,000 வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து எனக்கு கொடுக்குறதே 20,000 தாங்க. அதுக்குன்னு 20,000 தான் சம்பளமா, அப்படி எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு உங்கள் வீட்டுக்காரர், 20,000 ரூபாய் தானா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. என்ன ரீசன்னா, எனக்கு வந்து வீட்டு குடும்பத்தை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாரு என் வீட்டுக்காரரு. மிச்சம் ஃபீஸு அதை மாதிரி ஒரு பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் அவர் வந்து சேவ் பண்ணுறாரு. அவர் வந்து அவர் செலவை பார்த்துப்பாரு. அவரோட பர்சனல் செலவும் சரி, இல்லை மற்ற எங்களுக்கு தேவையானதும் சரி அவர் பார்த்துப்பார். ஒரு பண்டிகை கால செலவு எல்லாமே அவர் பார்த்துப்பாரு. இப்போ வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு ஃபஸ்ட் செட்டில் பண்ண வேண்டிய அமௌண்ட் என்னன்னா, வந்து நம்ம ஒரு வீட்டில் வாடகை இருக்கோம்னா அந்த வீட்டோட வாடகை தாங்க நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வரும். அதனால் அந்த வாடகையை வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறதெல்லாம் இல்லைங்க, ஃபஸ்ட்டு எடுத்து நான் கொடுத்துருவேன். அது எந்த நாள்னா இருக்கட்டும், வெள்ளிக்கிழமனா இருக்கட்டும், சனிக்கிழமனா, செவ்வாய்க்கிழமனா, எந்த கிழமையாக இருந்தாலும் இது அவர்களுக்கு உண்டான காசு. அதனால் அவங்களுக்கு போய் சேர வேண்டியது. அதனால் நான் எப்பயுமே வந்து அதை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டேன், கொடுத்துருவேன். அடுத்து இபி ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டும் சேர்த்து 8,000 ரூபாய். என்னங்க நீங்கள் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து 10,000த்தில் பட்ஜெட் போடுறது, எவ்வளோ ரெண்ட்டில் இருக்கிறது அப்படிலாம் பட்ஜெட் போட்டிருக்கீங்க, பட்ஜெட் வீடியோ. நீங்கள் மட்டும் 7,500 ரூபாய்னா எனக்கு மிகப்பெரிய அமௌண்ட் தாங்க இது. 7,500 ரூபாய் என்னால் ஒரு சில தவிர்க்க முடியாத ரீசன்னால் நான் இந்த வாடகை கொடுக்க வேண்டியதாக போச்சு. அதுவும் இந்த ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் முடிஞ்ச உடனே நான் வந்து இதை விட கம்மியான ஒரு வீட்டுக்கு போக தான் போகிறோம். ஸோ அதனால் இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நான் இந்த அளவுக்கு பட்ஜெட் கொடுத்துட்ருக்கேன். இந்த அளவுக்கு அமௌண்ட்டு நான் வாடகைக்காக ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
எனக்கு வேறு வழி கிடைக்கல. நான் ஊர்லேருந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஷிஃப்ட் பண்ணும்போது எங்களுக்கு வீடு கிடைக்கல. ரொம்ப நெருக்கமான டைம் தான் இருந்தது ஸ்கூல் ரீஓப்பனுக்கு. அதனால் ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு போனால் போதும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். அப்போ பேசும்போது வந்து வீடு நாங்கள் ஆக்சுவலாக வீடே பார்க்கல. நாங்கள் பெரிய வீடு பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே ஆல்ரெடி ஆளுங்க இருந்தாங்க, எங்களை உள்ளே பார்க்க விடலை. அதனால் நாங்கள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டோம். வந்து பார்த்தா தான் தெரியுது அது வந்து 1 BHK வந்து ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறதுங்க, 1 இயர் அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் அதில் நம்ம இருந்ததான் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். மினிமம் நான் வந்து இதில் 1500 ரூபாவாச்சு நான் வந்து கம்மி பண்ண தான் பார்ப்பேன். அதுவும் இல்லாமல் நான் இருக்கிற ஏரியாவில் நிறைய ரேட்டுங்க. நான் வந்து பார்த்ததுலேயே இந்த 7500 தான் வந்து எனக்கு கம்மி ரேட்டாகவே கிடச்சிது. நான் சொல்ல பார்க்க போனால் மிச்ச வீடுகள்லாம் வந்து 9000 10,000ன்றாங்க, காட்டவும் மாட்டேன்றாங்க, பார்க்கவும் முடியல. எனக்கு வந்து நான் தேடும்போது வீடு கிடைக்கல. அதுக்கப்புறமா நிறைய போர்டுங்க பார்த்தேன் நான் வந்ததுக்கப்புறம். அதுக்கு அடுத்து வீடு காலி பண்ணிவிட்டு காலியானதுக்காக போட்டிருக்காங்க. நானும் இனிமேல் இந்த 1 இயர் முடிஞ்ச உடனே வேறு வீடு பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன். அடுத்து PPF, இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா போஸ்ட் ஆஃபீஸில், அதை வந்து PPF-ஆக நான் போட்டிருக்கேன். நான் 3 வருஷமாக போட்டுட்டு வரேன். பொண்ணுக்கும் அதே மாதிரி செல்வ மகள் சேமிப்பு திட்டம் 4 வருஷமாக நான் போட்டுட்டு தான் வரேன். இதில் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. நான் வந்து இந்த கொரோனா லாக்டவுன் முடிஞ்ச உடனே நான் போட்டுட்டேன் பசங்களுக்கு 2 பேருக்கும். இந்த சேமிப்பு திட்டம் போயிட்டே தான் இருக்குது. இது வந்து மொத்தமாக 10,000 முடிஞ்சிடுச்சு. அடுத்து இருக்கிற 10,000த்தில் என்னென்ன பட்ஜெட் போட்டு எப்படியெல்லாம் வந்து நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இதுலேயும் நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். சில்லறை காசு இதில் வந்து நம்ம செலவு பண்ணிவிட்டு சில்லறையாக கிடைக்கிற காசை கூட நான் வந்து ஒரு உண்டியல் வச்சு சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து க்ராசரிக்கு 2500. இந்த க்ராசரியில் 2500க்கு என்ன பண்ணுவேன்னா, எப்படி பண்ணுவேன்னா, இதிலே வந்து ஒரு 1100 ரூபாய் அரிசிக்கும் மிச்ச காசு 1400ஐயும் நான் வந்து மளிகை சாமானத்துக்கு வச்சுப்பேன். என்ன அளவு எங்கள் 4 பேருக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு தாங்க நான் வாங்குவேன். அளவுக்கு மீறி நான் வாங்கி வேஸ்ட் பண்ண மாட்டேன். அப்படியும் எனக்கு ஒரு சில கொஞ்சம் ஐட்டங்கள் வேஸ்ட் ஆகுது, இந்த மசாலா பொடி அந்த மாதிரி. அரிசி வந்து 1100 ரூபாய் 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் வாங்குவேன். எனக்கு 2 மாதம் மினிமம் வருது அரிசி. நான் ரொம்ப வந்து ரொம்ப மெலிசாக தான் சாப்பிட்ணும், இதுவாக தான் சாப்பிட்ணும்லாம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் மேக்ஸிமம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக அரிசி இல்லாததும் ரொம்ப வந்து மெலிசாக இல்லாமையும் மீடியமாக நாங்கள் சாப்பிட்றோம். அது எங்களுக்கு பிடிச்சி தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஓகேங்களா? என்ன நீங்கள் இப்படியெல்லாம் கஞ்ச பிசினாரித்தனமாக வந்து சிக்கனம் பண்ணி சேமிப்பு பண்ணி என்னத்தை சாதிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. எங்களுக்கு அது ஓகே தான். அடுத்து மில்க் வந்து நான் 500 ரூபாய் மாதத்துக்கு எடுத்து வைக்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை, அதனால் வந்து நான் 10 ரூபாய்க்கு பால் வாங்குவோம் ஒரு நாளைக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு பால் வாங்குறோன்னா எனக்கு 30 நாளைக்கு 300 ரூபாய் ஆகுது. கூட வந்து நாங்கள் எப்போயாச்சும் தயிர் கீர் வாங்கிப்போம் நான்வெஜ் செய்யும்போது, அதனால் ஒரு 200 ரூபாய் சேர்த்து போட்டிருக்கேன். அடுத்து நான்வெஜ்க்கு வந்து நான் 1500 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். நான்வெஜ் மட்டும் எப்பயுமே எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகுது. அடுத்து வெஜ்ஜு வந்து 1200 ரூபாய் ஒதுக்கியிருக்கிறேங்க. 1200 ரூபாய் எதுக்கு ஒதுக்கியிருக்கேன்னா, நான் 1000 ரூபாய் தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த பூண்டு ரேட் ரொம்ப அதிகமானதுனால, வெங்காயம் ரேட்டு கொஞ்சம் அதிகமானதுனால, சென்னையில் மழை பெஞ்சால் ஒரு வெங்காயம் 1 கிலோ 100 ரூபாய், தக்காளி 1 கிலோ 100 ரூபாய் ஆகிடுது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சமாளிக்க முடியலன்றதுக்காக நான் எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1200 ரூபாய் போட்டிருக்கேன். நான் எப்பயுமே போயிட்டு இந்த எப்படி சொல்கிறது, இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள இதிலெல்லாம் போக மாட்டேன். நான் எப்பயுமே போயிட்டு காய்கறி மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். வாரத்துக்கு தேவையான மாதிரி காய்கறிகள் நான் வாங்கி வந்து, எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை கெட்டு போவாதான்னா எனக்கு நல்லா தாங்க இருக்குது. நான் வாங்கின்னு வந்து கவர்லேருந்து பிரித்து ஆற வச்சிருவேன். எந்த காய் முதல்ல கெட்டு போகிற மாதிரி இருக்கோ அந்த காய் வந்து நான் சீக்கிரமாக வாடி போகிறது இல்லை ஒரு மாதிரி அழுகி போகிற அந்த காயை நான் ஃபஸ்ட்டு செஞ்சிருவேன். கொஞ்ச நாள் தாங்குற காயை நான் வச்சு செய்வேன். அடுத்து கேஸ்க்கு வந்து எனக்கு 500 நான் எடுத்து வைப்பேன். எனக்கு வந்து எப்பயுமே சிலிண்டர் 2 மந்த் இல்லைன்னா 2.5 மாதம் இல்லை 3 மாதம் கிட்ட வர மாதிரி நான் பார்த்துப்பேன். எப்பயுமே நான் சிலிண்டர் வந்து ஸ்டாக் வச்சுப்பேன். இதில் மட்டும் நான் வந்து இது எந்த விதத்துலேயும் நான் வந்து இது பண்ணவே மாட்டேங்க. ஒரு மாதிரி எப்பயுமே சிலிண்டர் எனக்கு வீட்டில் இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம சமைக்கணும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்னா சிலிண்டரும் அரிசியும் இதெல்லாம் கம்பல்சரி நம்மளுக்கு இருக்கணும். அதே மாதிரி இந்த மளிகைக்கும் சரி, நான் என்ன பண்ணுவேன், காசு வந்த உடனே அடுத்த நாளே நான் போயிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா வீட்டில் மளிகை சாமான் இருந்துட்டு அடுத்த டென்ஷனே இல்லைங்க லேடிஸ்க்கு. எப்பயுமே ஒரு பொருள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த நேரத்துக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு சமைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அதை போகணும், வாங்கிட்டு வரணும், பசங்களுக்கு ஸ்கூல் ஆகிடும், தேவையில்லாத டென்ஷன். ஸோ நான் எப்பயுமே வந்து ஒரு பொருளை முன்கூட்டியே வாங்கி வச்சிடுவேன். கேஸும் அதே மாதிரி தான் எனக்கு 2 மாதம் வரும். நாங்கள் வந்து தண்ணி காய வச்சு அதில் தான் குளிக்கிறோம். இப்போ குளிர்காலம் இருந்தாலும் எங்களுக்கு 2 மாதம் வருது. அடுத்து வாட்டருக்கு வந்து 300 ரூபா. குடிக்கிற தண்ணி நாங்கள் கேன் தண்ணி தாங்க வாங்க வேண்டியதாக இருக்குது சிட்டியில் இருக்கிறதுனால. ஊரில் இருந்தால் நாங்கள் ஊரில் வர தண்ணியே குடிச்சிப்போம். இங்கே இருக்கிறதுனால எங்களுக்கு கேன் தண்ணி தான் வாங்கணும். ஒரு வாரத்துக்கு 3 கேன் இல்லைன்னா 2 கேன் அந்த மாதிரி வந்து ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் வந்து 500 ரூபாய் நான் எடுத்து வைப்பேன். 500 ரூபாய் பெட்ரோலுக்கு எடுத்து வைக்கிறது சரியாக தான் இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதும் கூட்டிகிட்டு வர்றதும் நான் தான் கூட்டிகிட்டு வருவேன். அதனால் வந்து எனக்கு 500 ரூபாய் மாதத்துக்கு. அவருக்கு அவர் வந்து அவர் ஒதுக்கிறாரு, அவர் பட்ஜெட் தனியாக போட்டிருக்கிறார். அடுத்து ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு 500 நான் ஒதுக்கியிருக்கேன். பசங்களுக்கு இப்போ டெய்லி ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பணும், ஃப்ரூட்ஸு ஹெல்த்தியாக அப்படின்றதுக்காக 500. நான் வந்து வெஜிடபிளுக்கு போகும்போதே நான் ஒரு 500 ரூபாய்க்கு போயிட்டு எந்த பழம் வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குதோ அந்த பழங்கள் நான் வாங்கினேன். இந்த சீசனல் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ கொய்யாக்காய் சீசன்னா கொய்யாக்காய் வந்து கம்மியாக கிடைக்கும், மாதுளம் பழம்னா மாதுளம் பழம் கம்மியாக கிடைக்கும் ஒரு சில நேரத்தில், ஒரு சில நேரத்தில் அன்னாச்சி, ஒரு சில நேரத்தில் பப்பாளி, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் மாறி மாறி நான் எந்த ஃப்ரூட்ஸ் வந்து 100 ருபீஸ்க்குள்ளே இருக்கோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துப்பேன். அடுத்து எமர்ஜென்சி அப்படின்றது வந்து 500 ஒதுக்கியிருக்கேன். எனக்கு வந்து எமர்ஜென்சி எதுக்குன்னா திடீர்னு பசங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், இல்லை ஒரு மாதம் போகாமையும் இருக்கும். போகாமல் இருந்தால் இந்த 500 ரூபாய் அப்படியே சேமிச்சிருவேன் நான். உடம்பு சரியில்லாமல் போச்சேன்னா இங்கே சிட்டியில் இருக்கிறதுனால 500 ஜாஸ்தியாகவே ஆகுது. நான் மினிமம் 500 நான் போட்டிருக்கேன். அடுத்து ஃபீஸ், முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போக பார்ப்பேன். அப்படி முடியல, ரொம்ப வந்து குழந்தை சிக்காக இருக்குன்ற பட்சத்தில் ப்ரைவேட்டுக்கு போகணுன்னா அதுக்கு 500. இந்த 500 நான் என்ன பண்ணுவேன்னா மாதம் மாதம் வந்து செலவு ஆகலைன்னா அந்த அப்படியே அந்த உடம்பு சரியில்லாததுக்கு எமர்ஜென்சிக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த கவர்லேயே அப்படியே வச்சுட்டே வந்துடுவேன். அது ஒரு சேவிங்ஸாகவே இருக்கும். திடீர்னு ரொம்ப உடம்பு சரியில்லை, இந்த பிளட் டெஸ்ட் அந்த மாதிரி போகிற பட்சத்தில் நான் வந்து இந்த அமௌண்ட் எடுத்து நான் வந்து செலவு பண்ணிப்பேன். அடுத்து ஃபீஸ், பசங்களுக்கு ஃபீஸ் அவர் பார்த்துக்கிறாரு, பசங்க ஃபீஸ் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு மந்த்து நம்மளால் கட்ட முடியல, இல்லை ஒரு செகண்ட் டேர்ம் கட்ட முடியல, ஒரு மந்த் லேட் ஆகுதுன்னா நம்ம குழந்தைங்கள வந்து வீட்டுக்கு அனுப்புகிறதோ இல்லை வெளியே நிற்க வைக்கிறதோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு 1000 ரூபாய் நான் அவருக்கு தெரியாமல் எடுத்து வைக்கிறேன். இது நான் வந்து எடுத்து வச்சுட்டு அவருக்கு வந்து கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் எடுத்து கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா நான் இது எதெல்லாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவேன். திருவிழா எங்கள் ஊரில் வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் திருவிழா, எப்பயாச்சும் ஒரு டைம் இல்லைங்க சாரி, வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா வரும் எங்கள் ஊரில். நான் திருவிழா கம்பல்சரி போயே ஆகும். திருவிழா எப்போன்னா ஜூன் மந்தில் வரும். வழக்கமாக தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொன்னீங்கன்னா தீபாவளி பொங்கல் டைமில் ஒரு பொங்கல் டைமில் இயல் அமௌண்ட்டோ இல்லைன்னா வந்து தீபாவளி டைமில் போனஸோ வரும். அதனால் வந்து எங்களால் சமாளிக்க முடியும் அந்த அமௌண்ட் வச்சு. ஆனால் இந்த திருவிழா நேரத்தில் எங்களால் சமாளிக்கவே முடியறதில்ல. அதனால் ஒரு 500 எடுத்து வைக்கிறேன் திருவிழா செலவுகளுக்கு, ஊருக்கு போகிறதுக்கு வரத்துக்குன்ட்டு. அடுத்து தீபாவளி. தீபாவளி என்னங்க இப்போ தான் சொன்னீங்க, இவ அதுக்குள்ளே தீபாவளின்னு போட்டிருக்கீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. தீபாவளி எதுக்குன்னா அந்த போனஸ் வந்துச்சுன்னா அந்த அதில் வந்து ட்ரெஸ்ஸு ப்ளஸ் ஊருக்கு போகிறது வர்றது, அங்கே போய் வந்து நான்வெஜ் வாங்குறது, அந்த மாதிரி பட்டாசு, இந்த மாதிரி நிறைய செலவாயிடுது. வர போனஸ் அதுக்கே சரியாக போயிடுது. ஆனால் நான் வர போனஸை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதம் மாதம் 300 ரூபாய் எடுத்து வைக்கிறதுனால ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வந்து ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு 5000 அப்படி வந்து நம்ம பட்டாசுக்கும் அந்த மாதிரி ஒதுக்கிட்டு ஊருக்கு போகிறதுக்கு வரதுக்கு 2000னா ஒரு 10,000ல் முடிஞ்சிடும். இல்லைன்னா எவ்வளோ வருதோ அவ்வளோ காசுமே செலவாயிடுதுங்க. அப்படியே ஊருக்கு போனால் 500 மாற்றினா எப்படி தான் செலவாகுதுன்னு தெரில அப்படின்வாங்க பெரியவங்களாம். அந்த மாதிரி எவ்வளோ பணம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குது செலவு பண்ண ஆரம்பித்தா. அதனால நான் ஒரு 300 எடுத்து வைக்கிறேன். அடுத்து ரீசார்ஜ். எனக்கு வந்து ரீசார்ஜ் வந்து என் மொபைலுக்கு 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு தான் போட்டுப்பேன். 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸு நான் பிஎஸ்என்எல் சிம் மாற்றிட்டேன். எப்போ ஜியோ வந்து ரேட் ஏற்றுனாங்களோ அப்போவே பிஎஸ்என்எல் மாற்றிட்டேன். 300 ஒன்ஸ் நான் ஒரு மாதத்துக்கு எடுத்து வச்சா வந்து 600 வருது 2 மந்த்ஸு. அந்த 600லேயே 450 அந்த மாதிரி தான் ரீசார்ஜ் பண்ணுவேன். மிச்சம் 150யை நான் வந்து உண்டியல் சேமிப்பு பண்ணிவிடுவேன். இதுதாங்க என்னோட மாதம் பட்ஜெட். இந்த இங்கே 10,000, இதுக்கு ஒரு 10,000. இதுதாங்க என் 10,000. எப்பயுமே வந்து ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு ஆரம்பித்து பட்ஜெட் போட்டோம்னா நம்ம ஒரு நாளைக்கு என்ன செலவு பண்ணுறோம், திடீர்னு என்ன செலவு வருது, என்ன ஹோட்டலில் செலவு பண்ணுறோம், என்ன ஒரு ரூபா கொடுத்து சாக் பீஸ் வாங்கினா கூட அதை வந்து எழுத பழகுங்க. எழுதுனாதான் வந்து நம்மளுக்கு என்ன செலவு பண்ணுறோம், ஏது செலவு பண்ணுறோம் அப்படின்றதே தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட மாத பட்ஜெட். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், இல்லை உங்களுக்கு வந்து இதில் நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.